Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு வெற்றி அடையாத ஒரு மாநாடாக ஆகிறதுக்கு என்ன மாதிரியான இன்டைரக்டான ப்ரெஷர்ஸ்லாம் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது யார் கொடுக்குறாங்க என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ காவல்துறையிலன்னு சில நிபந்தனைகள், ஸோ முப்பத்தி மூணு நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகள்லாம் நீங்கள் வந்து சொல்கிறபடி நடத்தணும்னா எந்த கட்சியுமே மாநாடு நடத்த முடியாது. ரெண்டு மணிக்கு மாநாடுனா ஒன்றரை மணிக்குள்ளேயே நீங்கள் வந்துடணும் எல்லாரும். இது என்ன கணக்கு ஒன்றரை மணிக்குள்ளே? ஆனால் நீ ரெண்டு மணிக்குள்ள மா மாநாடுனா ஒன்றரைக்கே வரணும் அப்படின்னா இது எப்படி பண்ணுவாங்கன்னா, இப்போ சொல்கிறப்ப காவல்துறை இப்படி சொல்லிட்டு சரி சொல்லிட்டீங்க வச்சிங்களேன், ரொம்ப அருமையாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் முன்னாடியே போலீஸ் போட்டு பேரிகேட் போட்டுருவாங்க. போட்டு அப்பா ரெண்டு மணிக்குள்ளே போயிடணும், மணி இங்கேயே ரெண்டாயிடுச்சு, மாநாடு ஆரம்பிச்சு நீங்கள் அப்படியே போயிடுங்க அப்படின்னு. விஜய் நான் காட்ட போகிற மாஸ் ஒரு கூட்டம், அவர் வரப்போகிற நம்பி கூட்டம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாலு அஞ்சு லட்சம் பேர் வராங்க வச்சுக்கோங்களேன். அது அப்படியே இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு போயிடும். ஸோ அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா கா சேர்ஸ் காலியாக இருக்கும். உடனே அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வீடியோஸ்லாம் எடுத்து போட்டு இடங்கள் காலியாக இருந்தது, விஜய்க்கு அந்த மா விஜய்க்கு வந்து அந்த மாஸ் இல்லை, மக்கள் வந்து அவரோட இதை வந்து நிராகரிச்சிட்டாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேருந்து வரீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தில் இருப்பவர்கள் யாரு, எந்த வண்டியில வரீங்க, அந்த வண்டியோட நம்பரு, யார் யார் வரீங்கன்ற டீட்டெயில்ஸ் வரைக்கும் police station, local police ஸ்டேஷனுக்கு கொடுத்துட்டு வரும்ன்றாங்க. எந்த மாவட்டத்துக்குலாம் இப்படி வாங்கியிருக்கீங்க? மாநாடுக்கெல்லாம் எங்கேயுமே வாங்கலையே இந்த மாதிரி. எந்த வண்டி, வண்டி நம்பர் எதுக்கு உங்களுக்கு எல்லாமே உள்ள. இது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டீட்டெயில் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக இது வந்து லோக்கலில் இருக்கிற கட்சிக்காரனுக்கு போயிடும். மாநாடு நீங்கள் தா நீங்கள் தவெக நடத்துதா கா காவல்துறை நடத்துதான்னு தெரியல. பல மாநாடு நடத்துல திமுக அதிமுக போய் இந்த கேட்டு பாருங்க, எங்களுக்கே இந்த மாதிரி புதுசாக இருக்குது, இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டதே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இது என்ன இப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு. இதில் வந்து என்ன இஷ்யூஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு திருச்சியில் ட்ரை பண்ணியிருக்காங்க, அப்புறம் மதுரை ட்ரை பண்ணியிருக்காங்க, அப்புறம் சேலம் ட்ரை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து இட ஒரு பத்து இடத்த சுற்றி பார்த்துக்கும்போது எல்லா இடத்துலையுமே ஒரு மறைமுகமாக ஒரு மிரட்டல் அவங்களுக்கு வந்திருக்கு. அதாவது வந்து அந்த லேண்ட் வச்சுருக்கிற ஓனர்ஸ்க்கு. அப்போ அவங்க கை விரிச்சிட்டாங்க. கடைசியில் வேறு வழி இல்லாமல் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃபைனல் பண்ணது விக்கிரவாண்டி.
விஜயோடைய மாநாடு தமிழக வெற்றி கழகம் சார்பாக மா நடக்கக்கூடிய முதல் மாநில மாநாடு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதே இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. ஏன் இவ்வளவு தாமதம், இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இவ்வளவு நெருக்கடிகள் விஜய்க்கு?
விஜய்னா is a man of perfection. அவர் எது செஞ்சாலும் ரொம்ப தெளிவாக செய்யணும், அதை கரெக்டாக செய்யணுன்ற ஒரு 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 ஐடியாலஜி உள்ள ஆள். அப்போது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது அவசர அவசரமாக செய்கிறத விட நம்ம கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக செய்வோன்ட்டு ஒரு பிளானிங்கை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோட ஒரு முக்கியமான விஷயம் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எனக்கு தெரிஞ்ச வந்த தகவல் பிரகாரம்னா எத்தனை பேர் வந்தாலும், அது ஐம்பதாயிரமா அஞ்சு லட்சமாலாம் எனக்கு தெரியாது, யார் வந்தாலும் எந்த வித கஷ்டமும் படாமல் இப்படி ஒரு மாநாட்டில் இந்த அளவுக்கு நம்மளை அந்த விருந்தோம்பல் சொல்லுவாங்களே, தமிழர்களுக்கே உரிய ஒரு பாரம்பரிய விருந்தோம்பல், அப்படி ஒரு விருந்தோம்பலாக கொடுத்து மக்களை அமுச்சு வைக்கணுன்றது தான் அவங்களோட முக்கியமான எண்ணம். ஸோ அதுக்கான சில ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணும்போது நம்மளும் ஒரு மாநாடு நடத்தணும், பத்து கட்சியோட நம்மளும் பதினோராவது கட்சியாக இருக்கக்கூடாது, பத்தில் முதல் கட்சியாக இருக்கணும் நம்ம நடத்துகிற மாநாடு அப்படின்ற ஒரு பிளானில் தான் வந்து சரி தள்ளி போட்டாலும் தெளிவாக பண்ணுவோன்றதுக்கான ஒரு விஷயத்தில் போயிருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து கண்டிப்பாக இந்த மாநாடு வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு, இல்லை நடந்தால் அது வெற்றி அடையாத தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு வெற்றி அடையாத ஒரு மாநாடாக ஆகிறதுக்கு என்ன மாதிரியான இன்டைரக்டான ப்ரெஷர்ஸ்லாம் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது யார் கொடுக்குறாங்க என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ காவல்துறையில சில நிபந்தனைகள், ஸோ முப்பத்தி மூணு நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகள்லாம் நீங்கள் வந்து சொல்கிறபடி நடத்தணும்னா எந்த கட்சியுமே மாநாடு நடத்த முடியாது.
ஆனா யூஸ்வலா எல்லா மாநாட்டுக்குமே கொடுக்கக்கூடிய நிபந்தனைகள் தானே அது.
நிபந்தனைகள்லாம் எப்படிப்பட்ட நிபந்தனைகள் இருக்குன்னா, ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வழித்தடம் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லுவாங்க, போயிட்டு வரத்துக்கு ஆம்புலன்ஸ் இருக்கணும்னு சொல்லுவாங்க, ஃபயர் இன்ஜின் இருக்கணும்னு சொல்லுவாங்க, சாப்பாடுக்கான எந்த இடத்துல சாப்பாடுக்கான இதுன்னு பார்ப்பாங்க, பார்க்கிங் எப்படி கொடுத்துருக்கீங்கன்னு பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கரண்ட் எப்படி, ஸோ ஸ்டேஜ் எப்படி இருக்க போகுது, ஸோ யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு ஒரு இஷ்யூ அப்படின்னா எக்ஸிட் எப்படி இருக்கும், ஒரு அவசர எக்ஸிட் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஓகே. ஆனால் இவங்க கொடுத்துருக்கிற அந்த இதுலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி வச்சுருக்காங்கன்னா, மாநாட்டுக்கு ரெண்டு மணிக்கு மாநாடுனா ஒன்றரை மணிக்குள்ளேயே நீங்கள் வந்துடணும் எல்லாரும். இது என்ன கணக்கு, ஒன்றரை மணிக்குள்ளே மாநாடு ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்குது, பத்து மணி வரைக்கும் போகுது. ஒரு ரெண்டு மணி மூணு மணி வாக்கில் ஆரம்பிக்கும் போது பொதுவாக கலை நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க, சாப்பாடு ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கும், கலை நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க, அவங்க ஆட்கள் யாராவது பேசுவாங்க, சில பல வேலைகள் நடந்துட்டு இருக்கும், அவங்க ஏதாவது வருவாங்க. ஆறு மணிக்கு தான் தளபதி வருவாருன்னா, விஜயன் வராருன்னா அதுக்கப்புறம் தான் கொடி ஏற்றுறது இருக்கும், அதுக்கப்புறம் அவர் பேசுவார். ஸோ அதுதான் இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு மணிக்கு உள்ளே வந்தாலும் அப்படியே அங்கங்கே சுற்றிக்கிட்டு அந்த ஆறு மணி டு ஒம்பது மணி தான் அது ஒரு ஒரு பெரிய ஒரு கோரான விஜயனா வச்சு அதுதான் ஹைலைட்டான விஷயமா இருக்கும். ஸோ வரது போகுதுன்ற அந்த மாநாட்டில் இருக்கிற ஒரு குட்டி குட்டி விஷயங்கள் இருக்கும். ஆனால் நீ ரெண்டு மணிக்குள்ள மா மாநாடுனா ஒன்றரைக்கே வரணும் அப்படின்னா இது எப்படி பண்ணுவாங்கன்னா, இப்போ சொல்கிறப்ப காவல்துறை இப்படி சொல்லிடுச்சு சரி சொல்லிட்டீங்க வச்சிங்களேன், ரொம்ப அருமையாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் முன்னாடியே போலீஸ் போட்டு பேரிகேட் போட்டுருவாங்க. போட்டு அப்பா ரெண்டு மணிக்குள்ளே போயிடணும், மணி இங்கேயே ரெண்டாயிடுச்சு, மாநாடு ஆரம்பிச்சு நீங்கள் அப்படியே போயிடுங்க அப்படின்றவாங்க. இப்போ ஒரு நிர்வாகிகள், கட்சியோட நிர்வாகிகளாக இருந்தாங்கன்னா சண்டை போட்டு பேசிக்கொண்டு வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். நார்மல் பப்ளிக் வருவான்ல, அவன் பப்ளிக் என்ன பண்ணுவான், அப்படியே கிளம்பு. அப்போது அது அவனை அவனுக்கு தெரியாது, கல்ல அலௌடு இல்லைங்க போங்க அப்படின்னா அவன் அதை மீற முடியாதுல்ல. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி போவான். அப்போது அந்த கூட்டம் இருக்குல்ல, ஒரு மாஸ் விஜய்னா காட்ட போகிற மாஸ் ஒரு கூட்டம், அவருக்கு வரப்போகிற நம்பி கூட்டம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாலு அஞ்சு லட்சம் பேர் வராங்க வச்சுங்களேன். அது அப்படியே இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு போயிடும். ஸோ அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, கா சேர்ஸ் காலியாக இருக்கும். உடனே அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வீடியோஸ்லாம் எடுத்து போட்டு இடங்கள் காலியாக இருந்தது, விஜய்க்கு அந்த மா விஜய்க்கு வந்து அந்த மாஸ் இல்லை, மக்கள் வந்து அவரோட இதை வந்து நிராகரிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் போட்டு அவரை வந்து எப்படி டவுன் பண்ண முடியும், அவருக்கான அந்த வைப் இல்லை, அவருக்கான அந்த சப்போர்ட் இல்லைன்றதை காட்டுறதுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்ல. ஸோ அதுக்கான விஷயங்களை அதை பார்க்குது. அப்புறம் இதோட இன்னொரு கொடுமை என்னன்னா, நீங்கள் வரப்போகிற எல்லா மாவட்டத்துலேருந்தும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேருந்து வரீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தில் இருப்பவர்கள் யார், எந்த வண்டியில் வரீங்க, அந்த வண்டியோட நம்பரு, யார் யார் வரீங்கன்ற டீட்டெயில்ஸ் வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துட்டு வருன்றோம். எந்த மாவட்டத்துக்குலாம் இப்படி வாங்கியிருக்கீங்க? மாநாடுக்கெல்லாம் எங்கேயுமே வாங்கலையே அந்த மாதிரி. எந்த வண்டி, வண்டி நம்பர் எதுக்கு உங்களுக்கு எல்லாமே உள்ள. இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டீட்டெயில் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக இது வந்து லோக்கலில் இருக்கிற கட்சிக்காரனுக்கு போயிடும். இது எந்த கட்சின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த கட்சிக்கு போயிடுச்சு அப்படின்னா obviously what they will do is phone அடிச்சு அந்த வண்டிக்காரன்ட்ட, என்னப்பா புதுசாக வர கட்சிக்கெலாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்கள் தான் ரெகுலராக இருக்கோம், பார்த்து ஒரு மறைமுகமான ஒரு த்ரெட்டு, ஒரு மறைமுகமாக ஒரு சின்ன த்ரெட்டு கொடுத்தா வச்சிங்களேன், பார்த்துங்க நாங்கள் தான் இருக்கிறோம் அப்படின்றப்போ அவன் என்ன பண்ணுவான், தொழில் பாதிப்புன்னு ஒரு பிரச்சனை வரும்.
அங்கங்க மாவட்டத்துல இருக்க அந்த டிராவல்ஸ் கம்பெனிஸ் அந்த மாதிரி.
ஆமாம், எக்ஸாக்ட்லி. இப்போ உதாரணத்துக்கு விருதுநகர் வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு விருதுநகர் வச்சுக்கோங்க.
ம்.
விருதுநகர்லேருந்து ஒரு ஒரு ஆயிரம் பேர் வராங்க, ஜென்ரலாக ஒரு ஆயிரம் பேர், சும்மா ஒரு ஐயாயிரம் பேர் வராங்க வச்சுக்கோங்க. அந்த ஐயாயிரம் பேரில் விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் ஐயாயிரம் பேர் வராங்க அப்படின்னா அந்த ஐயாயிரம் பேரில் வேனில் வருவாங்க, பஸ்ஸில் வருவாங்க, எல்லாத்துலேயும் வருவாங்க. அப்போ அவங்க வண்டி புக் பண்ணுவாங்க, லோக்கல் ட்ராவல்ஸ் தான் எடுப்பாங்க அங்கேருந்து. அப்போ ஆப்வியஸ்லி இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக போலீஸ் ஸ்டேஷன் போச்சுன்னா எங்கே போகும்? ஒரு ஃபோன் நம்பர் வா ஃபோனை வாங்கி வச்சவரோட ஒட்டு மொத்த டீட்டெயிலையும் போலீஸ் வந்து வெளில விட்டுடுச்சு. அதெல்லாம் வந்து சட்டப்படியே தப்பு. ஒருத்தரோட பர்சனல் விஷயத்தை வெளியிலே விடக்கூடாது. ஒரு கட்சி காரி முடிஞ்சிட்டு இருந்துச்சு ஒரு நாள், ஒரு வாரமாக அவ்வளோ ட்ரே அவ்வளோ ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க. அவரு அரெஸ்ட் ஆகி உட்காத்தி வச்சிருக்காங்க ஒரு இதுக்காக. அவர்கிட்ட மொபைல் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த மொபைலில் இருக்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலும் எடுத்து வெளில விட்டாங்க. யார் ரைட்ஸ் கொடுத்தா போலீஸ்க்கு? சொல்கிறேன். அப்போ இந்த டீட்டெயில் வந்துருச்சு அப்படின்னா ஆப்வியஸ்லி யார், எந்த வண்டி, என்ன நம்பர்னு ஆப்வியஸ்லி உங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு வந்து ஒரு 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 விவேகானந்தா டிராவல்ஸ் இருக்குன்னா ஃபோன் அடிச்சா டிராவல்ஸில் சொன்னால் முடிஞ்சிருச்சு, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு போலீஸ் அழுத்தம் கொடுக்காது. ஆனால் லோக்கல் பொலிட்டீஷியன், அரசியல்வாதிகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது அப்போ ஆப்வியஸ்லி வண்டி தரமாட்டேன்னு சொல்லுவாங்க. பல இடர்பாடுகள். அதாவது இந்த மாநாட்டை இன்டைரக்டாக வச்சுக்கோங்களேன், டைரக்டான ஒரு அழுத்தம் இல்லாமல் இன்டைரக்டா இது போல் பல அழுத்தங்களை கொண்டு எப்படியெல்லாம் அந்த மாநாட்டை நீ நடத்து,
ஆனா அரசியலுக்கு வரப்போறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே இந்த மாதிரியான சிக்கல்களை நம்ம சந்திக்க நேரிடும் அப்படின்றத விஜய் முன்னாடியே கெஸ் பண்ணிருக்கணும்ல.
கண்டிப்பா தெரியும். தடைகளை தகர்த்து நாம் முதல் படி வெற்றி அடைவோம் சொல்லி அண்ணன் சொல்லிட்டார். ஸோ அந்த தடைகளை த தடைகளை தகர்த்துனாலே அதில் இதெல்லாம் அடங்குதுன்னு தான் அர்த்தம். இதெல்லாம் தாண்டி இன்னொரு இந்த மாதிரி அவங்க கொடுத்த முப்பத்தி மூணுல ஒரு ஆறு ஏழு விஷயங்கள் இப்படி இருக்கு. இதெல்லாம் வந்து கொடி வைக்கக்கூடாதுன்றாங்க, பேனர்ஸ் வைக்கக்கூடாதுன்றாங்க. மாநாடு நீங்க தா நீங்க தவெக நடத்துதா கா காவல்துறை நடத்துதான்னு தெரியல. உங்களோட வேலை பந்தோபஸ்து கொடுக்கறது தான். அவன் அங்கே என்ன பண்ணுன்றதை நீங்க சொல்ற. ஊர்வலம் வரக்கூடாது
இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கறத முன்னாடியே விஜய் கெஸ் பண்ணிருக்காரு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ப்ரீ பிளானிங்கா நிறைய விஷயங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிருக்கலாம்.
இல்லையே. இப்போ அது அதுலயுமே ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு இல்ல.
அதாவது இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும், தெரியாம யாரும் உள்ள வர மாட்டாங்க. எல்லாரும் என்ன வெத்தலை பாக்கு வச்சு வாடா கண்ணான்னு அழுக்க போறாங்க, நிச்சயமாக எதிர்க்க போறாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இப்படிப்பட்ட சில விஷயம் புதுசு இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம்ன்றனால ஓ இப்படி கேட்குறீங்க, அதுவே நமக்கே ஒரு புது விஷயமாக. ஏன்னா இத்தனை வருஷத்துல நமக்கே இது புதுசா இருக்கு. நீங்க ஒரு கட்சிக்காரன் ஒரு ஒரு இது நம்ம பல மாநாடு நடத்துல திமுக அதிமுக போய் இந்த கேட்டு பாருங்க, எங்களுக்கே இந்த மாதிரி புதுசா இருக்கு, இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டதே இல்லைன்னு தான் சொல்றாங்க. இது என்னது இப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு. இதுல வந்து என்ன இஷ்யூஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் திருச்சியில ட்ரை பண்ணியிருக்காங்க, அப்புறம் மதுரை ட்ரை பண்ணியிருக்காங்க, அப்புறம் சேலம் ட்ரை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து இட ஒரு பத்து இடத்த சுற்றி பார்த்துருக்கும் போது எல்லா இடத்துலையுமே ஒரு மறைமுகமாக ஒரு மிரட்டல் அவங்களுக்கு வந்திருக்கு. அதாவது வந்து அந்த லேண்ட் வச்சிருக்கிற ஓனர்ஸ்க்கு. அப்போ அவங்க கை விரிச்சிட்டாங்க. கடைசியில் வேற வழி இல்லாமல் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃபைனல் பண்ணது விக்கிரவாண்டி. ஸோ விக்கிரவாண்டி ஃபைனல் பண்ணும்போது அவங்க அண்ணனோடையும் கட்சியோட என்ன இதுவாக இருந்துச்சுன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம கைக்கு வந்துடும். ஏன்னா கொடி அறிவிக்கும் போதே ரெஜிஸ்ட்ரேஷனும் சேர்த்து அறிவிக்கிற ஒரு பிளானிங்ல தான் நாங்கள் அங் அப்பவே வந்திருக்கோம்ட்டு. அது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தள்ளிடுச்சு ரெஜிஸ்ட்ரேஷன் அனௌன்ஸ்மெண்ட் ஆகுது. ஸோ இப்போ தான் ஏழாம் தேதி தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு இல்லையா. ஸோ அது ஒரு வாரம் தள்ளிடுச்சு, எட்டாம் தேதி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எதிர்பார்த்தது அவங்க எல்லாமே இப்போது ரெண்டு விதமாக இருக்கும். முதல்ல நீங்கள் வந்து மற்ற கட்சிகள் எடுத்தீங்கனாலும் சரி, கமல் சார் வரைக்கும் நீங்கள் எடுத்தீங்கன்னா முதல் நாள் மாநாடு போட்டுருவாங்க, கொடி அறிவிச்சிருவாங்க, எல்லாம் செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் போய் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அனுப்புவாங்க. ஆனால் விஜய் நான் வந்து மேன் ஆஃப் பர்ஃபெக்ஷன் நான் சொன்னேன் இல்லையா, அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா ரெஜிஸ்டர் பண்ணுறாரு, ப்ராப்பராக வாங்கிடுறாரு, எல்லாத்தையுமே ஆன் பேப்பர்ஸில் இருக்காரு, ஆன் ப்ராப்பரான ஒரு ஒரு ப்ரோட்டோக்காலை மெயின்டைன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்று போகிறாரு. அவர் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்றதுக்கப்புறம் தான் கொடியே லான்ச் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு. ஸோ கைக்கு வந்ததுக்கப்புறம் அஃபீஷியலாக கொடுக்கலான்ற போது தான் அந்த மாநாடு எல்லாமே அப்படி தான் பிளான் பண்ணிட்டு வர்றாரு. முதல்ல கொண்டு போய் அங்கே கொடுக்குறாங்க, ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு அப்ளை பண்ணுறாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளை பண்ணதை சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து கட்சி பேர் அறிவிக்கிறாங்க. ஸோ ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸை அவர் தெளிவாக பண்ணிகிட்டே வர்றாரு. யாரும் எந்த கேள்வியும் கேட்காம தான் வந்து இதை நோக்கி பயணிக்கிறதுல இது கரெக்டாக இருக்கும்ன்றது. இந்த பாயிண்ட்ல நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்போ இவங்க எதிர்பார்த்தது ஒரு ஒரு மாதம் இருக்குது நமக்கு, அதுக்குள்ளே பண்ணிடலான்ற ஒரு பிளான்ல தான் போனாங்க. பட் அங்கே ஒரு ஒரு பத்து நாள் தள்ளினது, இங்கே ஒரு இருபத்தி ரெண்டு இங்கே எழுதி கொடுத்ததுல வந்து ஒரு இருபத்தோரு கேள்விகள் கேட்டு அதுக்கு கொடுத்து, ஸோ அந்த ஒரு குட்டி குட்டியாக தள்ளி தள்ளி போச்சு இல்லையா. அதில் ஒரு ஒரு வாரம் தள்ளி கடைசி ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்குது. இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே இதை செய்ய முடியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்றதுனாலையும் அதை பெட்டர்மெண்ட்டாக செய்ய முடியாததுனாலையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறாங்க.
புரியுது. அண்ட் இதுல இன்னொரு விமர்சனமும் வந்துட்டு இருக்குல்ல, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர் மட்டும்தான் எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்ற மாதிரி அவரே எல்லா பொறுப்பும் எடுத்துட்டு தனி ஆளா வேலை செய்யறதுனால மற்ற வேலைகளை ஒத்த ஆளா செய்ய முடியல அப்படின்ட்டு.
இப்போ உதாரணத்துக்கு அந்த இடத்துல விஜய் நான் நின்றுந்தாரு வச்சுக்கோ, ஒரு உதாரணத்துக்கு விஜய்னா அந்த கிரவுண்டில் விக்கிரவாண்டிட்ட நின்று பண்ணிட்டு இருக்காருன்னா என்னங்க, விஜய் நான் இறங்கி செஞ்சுட்டு இருக்காரு எல்லாத்தையும், மற்றவங்களாம் எவனுமே இல்லையா? ஒரு பொதுச் செயலாளர் என்ன பண்றாரு, அவர் என்ன பண்றாரு, இப்போ நீங்க கேட்குறீங்க, இதெல்லாமே வரும். இப்போ விஜயனோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல பொதுச் செயலாளர் இறங்கி செஞ்சுட்டு இருக்காரு. அவங்க கட்சிக்கு அவங்க செய்கிறாங்க, யார் செஞ்சா என்ன? Number one point. ரெண்டாவது, எங்க ஒரு அஞ்சு லட்சம் பேர் கூட போகிற ஒரு மாநாட்டுக்கு ஒரு பிளான் ஒருத்தரால செய்ய முடியுமா? வாய்ப்பே இல்லை. நீங்கள் பார்த்துருக்கீங்களா அவர் கூட எத்தனை பேர் நிற்கிறாங்க அப்படின்ட்டுன்னு? அவங்க எல்லாம் வேலை செய்கிறவங்க தானே, யார் செய்வாங்க? எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கிவன் பை ஹிம், அவர் மேற்பார்வையில் நடந்து கொண்டிருக்கிறது ஃபுல்லாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் தான் கொண்டு போயிட்டு லெட்டர் கொடுத்து லெட்டர் வாங்கிட்டு வந்திருக்காரு. அவர் பேட்டி கொடுத்தாரு, டென்த் அண்ட் டுவெல்த் பசங்களுக்கு ரெண்டு வருஷம் நடத்தியிருக்காங்க. ஏதாவது ஒரு குளறுபடி, ஏதாவது ஒரு பிரச்சனை, யாராவது ஒருத்தர் ஏதாவது தப்பாக பேசியிருக்காங்க, சாப்பாடு சரியில்லை, இல்லைனா வந்து மதிக்கலை, இல்லை நாங்கள் என்னங்க இந்த இஷ்ட இஷ்டத்துக்கு விட்டாங்க, இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல எங்களுக்கு, வந்த மக்கள் யாராவது ஒருத்தர் எப்படி கூ வீட்டு வாசல்ல பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வந்து, அதுதான் சொல்கிறேன், வீட்டு வாசல்ல என்ன நான் சொல்றது வந்து இரநூத்தி முப்பத்தி நாலாவது தொகுதி கிள்ளியூர், அந்த தொகுதியோட பேர், அதுதான் தமிழ்நாட்டோட இரநூத்தி முப்பத்தி நாலாவது தொகுதி.
ஈவன் பிரஸ் அணுகிற விதம் கூட ரொம்ப அழகா இருந்தது.
அந்த இரநூத்தி முப்பத்தி நாலாவது தொகுதியில் இருக்கிற கிள்ளியூர்ல இருக்கிற குழந்தை, பத்தாவதும் பன்னெண்டாவது படித்த மூணு ஃபேமிலியில் இருக்கிற குழந்தைங்களை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வச்சுட்டு என் அவங்களுக்கான எல்லா மரியாதையும் செஞ்சுட்டு சாப்பிட வச்சு திருப்பி கூப்பிட்டு போய் அவங்க வீட்டிலே இறக்கியிருக்காங்க. எந்த கட்சி செஞ்சிருக்குது?
விஜய் அவர்கள் ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றாரு, கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்றாரு, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு விமர்சனமும் வந்துட்டு இருக்கு.
மறந்துருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அடுத்த ரெண்டு அன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாள் தான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அவங்களுக்கு அந்த பெரிய ப்ரெஷர் ஓடிட்டு இருக்கு. அது பேர் என்ன, மாநாட்டோட ப்ரெஷர் ஓடுது, மாநாடு ப்ரெஷர், இதெல்லாம் இருக்கும்போது அவர் மறந்துருக்கலாம்.
கோர்ட் பிரஷர் ஒரு பக்கம், மாநாடு பிரஷர் ஒரு பக்கம்.
ஏன்னா போன விநாயகர் சதுர்த்திக்கு அவர் கொடுத்தாரு, அதில் இருக்குது, நான் அவங்க பேஜில் நான் பார்த்தேன் இருந்துச்சு. அதனால் இந்த இந்த பிரச்சனை வந்து உடனே நான் போய் பார்த்துட்டேன். போன விநாயகர் சதுர்த்தி கொடுத்துருக்காரு, அதுக்கு முந்தின விநாயகர் சதுர்த்தி அவர் கும்பிட்டு இருக்காரு. அவர் கு குங்குமம் போட்டு வச்சுட்டு வாரிசு படத்துக்கு போகிறாரு லியோக்கு முன்னாடி. அதுக்கு முந்தின விநாயகர் சதுர்த்தி காத்தால பிள்ளையார விநாயகரை கும்பிட்டுட்டு அது ஒரு சின்னதாக ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு. தலையில் வந்து நெத்தியில் வந்து ஒரு குங்குமம் வச்சுட்டு ஃப்ளைட் ஏறுற ஒரு ஃபோட்டோவே போட்டிருந்தார், இருந்துச்சு. அவங்க வீட்டு வாசலில் விநாயகர் இருக்காருங்க. அவரோட கேட்டில் பார்த்துருக்கீங்களா, விநாயகர் சிலை இருக்கும். ரெண்டு நாள் முன்னாடி வந்து அவர் இதுக்கு போயிட்டு வந்து ஸ்ரீஅடி போயிட்டு வந்திருக்காரு, சா பாபா பார்த்துட்டு வந்திருக்காரு. அவங்க அம்மாவுக்கு கட்டி கொடுத்துருக்காரு. அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, வருஷத்தில் நான் வந்து ஒரு நாள் வந்து மேரி மாதா வேளாங்கண்ணிக்கு போவேன், பிள்ளையார் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரை பார்க்கறதுக்கு பிள்ளையார்பட்டி போவேன், இந்த தர்காவுக்கு போவேன்னு அவரே சொல்லியிருக்காரு. அதனால் அவரை பொறுத்த மட்டும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. இதை அரசியலாக்குறாங்க. இது வந்து தொடர்ந்து அவர் செய்யாமல் இருக்கும்போது நீங்கள் விமர்சனம் வச்சீங்கன்னா ஏற்றுக்கப்படும். அந்த ஒரு அந் ஒரே ஒரு வாட்டி கொடுக்கலன்றதை வச்சு சொல்றதை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கக்கூடிய இதுவாக இல்லை. மறக்கிறது சகஜம் தானே.
மாநாட்டுல என்ன பேசுவாரு அப்படிங்கிறது லைக் ரொம்ப எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் மது பத்தி பேசுவாரு, போதை ஒழிப்பு பத்தி பேசுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் இன்னொரு பக்கம் அரசியல் சார்ந்து இதற்கு முன்னாடி வந்த தலைவர்களை கோடிட்டு பேசுவாரு. ஏன்னா பல அரசியல் தலைவர்களும் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து வரதா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
நீ யார் வேணாலும் வரட்டுமே, யாரையுமே பார்க்க மாட்டோம். அவர் என்ன பேச போறாரு அவரு தான்ற அந்த அந்த ஒரு அந்த ரெண்டு மணி நேரம் நடக்க போற, அவரை சுற்றி நடக்க போற விஷயம்தான். மாநாடு காத்தாலேருந்து நான் மார்னிங்லேருந்து ஃபுல்லாக நடந்தாலும் அந்த சிக்ஸ் டு எயிட் அவரை பற்றின அந்த ஒரு ஹார்ட் கோரான ஒரு விஷயம் நடக்க போகுது இல்லையா, அது மட்டும்தான் மக்கள் பார்க்க போகிறாங்க. இவர் எல்லாமே பேசுவார், கண்டிப்பாக பேசுவார். ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, மாநாட்டில் நான் க கொடியோ ஏன் இந்த கொடி அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமாக அதுக்கான ஒரு விஷயம் வரும். அவர் எப்போவுமே ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு விஷயம் செய்கிறார் அப்படின்னா ஒரு ஹோம்ஒர்க் பண்ணுறாரு. சும்மா கொடி தானே அப்படின்னு கொடியை வந்து அவர் லான்ச் பண்ணல. அந்த கொடியில் எவ்வளோ வேலை பார்த்துருக்காரு பார்த்தீங்களா? அந்த கொடிக்கு ஒரு சாங்கு, அதுக்கு ஒரு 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 அனிமேஷனான ஒரு ஒரு வீடியோஸ், ஒரு குட்டி குட்டி விஷயமா இருந்தாலும் அதில் வந்து ஒரு மெனக்கடல் கொடுத்து அதில் வந்து தன்னோட டிஃப்ரென்ஸை காட்டுறாரு. எஸ், நான் அரசியல்வாதியானாலும் நான் எப்படிப்பட்ட அரசியல்வாதி தெரியுமா, எப்படி வரேன் தெரியுமா அப்படின்ற அந்த ஒரு மெனக்கடல் இருக்குல்ல, அதுதான் சொல்றேன். அவர் ஹோம்ஒர்க் பண்றாரு. Is a man of action. பேசி பேசியே நம்மளை போட்டு மக்களை கவுத்தது போதும், ஏமாத்துனது போதும். பேசாத ஒரு தலைவன் வரட்டும், அந்த தலைவன் செயல் தலைவனாக இருக்கட்டும், செயல் வீரனாக இருக்கட்டும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நீங்கள் எனக்கு நீங்கள் எல்லாமே பேசிட்டு போறீங்க, ஆனால் செய்ய மாட்டேங்கிறீங்க. அவர் பேச மாட்டேங்கிறா, ஆனால் செய்கிறார். எங்களுக்கு அதுதானே தேவை. At the end point what is the result we are getting? நடக்குது. அதை நடத்தக்கூடிய இடத்துல அவர் இருப்பார், செய்வாருன்ற நம்பிக்கையை இளைஞர்களுக்கு அவர் ஊக்குவிக்கிறார். He is gelling with the youngsters. ஏங்க அது ஒரு வேவ் லென்த் இருக்குங்க, ஒரு மைண்ட் செட், ஒரு வேவ் லென்த் இருக்குங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு புரியுது. இப்போ எனக்கு புரியுது இல்லை. இப்போ நான் வந்து உங்ககிட்ட இவ்வளோ பேசுகிறேன், இது ஏன் மற்ற ஜேர்னலிஸ்ட்டுக்கு புரியாமல் உட்காந்து ஒரு குறை சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க? எல்லாத்துக்கும் ஒரு டைம் வடிவம் இருக்கு. அவர் வந்து செய்யறத வந்து நீங்க எந்த கண்ணோட்டத்தில் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பாக்குறீங்க, அது தப்பு. அவர் யாரை நோக்கி பயணிக்கிறார்? யங்ஸ்டர்ஸை நோக்கி பயணிக்கிறார், அடுத்த தலைமுறை நோக்கி பயணிக்கிறார். அந்த அடுத்த தலைமுறை நோக்கி ஒரு தலைவன் கிடைக்கிறதுக்கு நான் தலைவனா வருவேன் அப்படின்றத அவர் இங்கேருந்தே கொண்டு வர்றார். அதுக்கான வேலைகளை பார்க்குறாரு. அப்போ அவங்க கூட எப்படி ஜெல்லாக முடியுன்றத கொண்டு போறாரு. இவங்களுக்கு இவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்றனோடனே அதுல இருக்கிற குத்தம் குறைய வச்சு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. இனிமேல் தயவுசெய்து இந்த காணொலி மூலமா இருக்கிற ஜேர்னலிஸ்ட் குழப்பாதீங்க. தயவுசெய்து ஒரு மனுஷனை தூக்கி போட்டு வராருன்னா கொஞ்சம் டைம் கொடுங்க, அவர் செஞ்சு அதுக்கப்புறம் இருக்கிறத எடுங்க. பண்ணுறதுக்கு முன்னாடியே அவரை வந்து கீழே டிமாரலைஸ் பண்ணாதீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் தவறாக சேர்க்காதீங்க அவரை பற்றி.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.